எமது அரசாங்கம் எந்த அரசியல் பழிவாங்கல்களையும் முன்னெடுக்காது ஊழல்களை மேற்கொண்டவர்களுக்கு எதிராக இலங்கையின் சட்டத்திட்டங்களுக்கு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன சட்டத்தின் மூலம் மட்டுமே நாங்கள் ஊழல்களுக்கு எதிராக நடவடிக்கைகளை முன்னெடுப்போம் என வெளிவகார மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதியமைச்சரும் மட்டக்கிழப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்தார் மட்டக்கிழப்பு மாவட்ட பார்லமெண்ட் உறுப்பினர் க பிரபுவின் வேண்டுகோளுக்கு அமைவாக மட்டக்கிழப்பு போதனா வைத்தியசாலைக்கு நேற்று மாலை திடீர் விஜயம் ஒன்றினை பிரதமர் மேற்கொண்டார் இதன்போது வைத்தியசாலையின் விசேட கலந்துரையாடலும் பிரதியமைச்சர் கலந்து கொண்டார் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் திருமதி க கலாரஞ்சனியின் ஏற்பாட்டில் பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா இந்த விசேட கலந்துரையாடலில் கலந்து கொண்டார் இந்த கலந்துரையாடலில் மட்டக்களப்பு மாவட்ட பார்லமன்ற உறுப்பினர் க பிரபு வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் டாக்டர் மைத்திலி பிரதியமைச்சரின் இணைப்பு செயலாளர் வைத்தியசாலையின் அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டனர் வைத்தியசாலையின் தற்போதைய நிலைமை வைத்தியசாலையின் தேவைப்பாடுகள் வைத்தியசாலையில் உள்ள பிரச்சினைகள் மற்றும் அவற்றினை தீர்ப்பதற்கான வழிவகைகள் குறித்து கலந்துரையாடப்பட்டது அத்துடன் வைத்தியசாலையில் முன்னெடுக்கப்பட வேண்டிய அபிவிருத்தி திட்டங்கள் கலந்துரையாடப்பட்டதுடன் வைத்தியசாலைக்கும் இது தேவைப்பாடான விடயங்களை வெற்றி கொடுப்பது குறித்து இதன் போது கலந்துரையாடப்பட்டது கலந்துரையாடல்களை தொடர்ந்து வைத்தியசாலையின் அனைத்து பகுதிக்கும் சென்று பார்வையிட்ட பிரதியமைச்சர் குழுவினர் கலந்துரையாடல் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி பணிகளையும் பார்வையிட்டார் மாவட்ட ஒரு ஒரு போதுனா வைத்தியசாலைன்ற ரீதியில் வைத்தியசாலையில் குறைபாடுகள் இருக்குது இல்லாமல் இல்லை இப்போ அங்கே வைத்தியசாலை பணிப்பாளர் கூட வந்து இந்த குறைபாடுகளை நாங்கள் சுட்டி காட்டியிருக்கோம் அவை இந்த குறைபாடுகளை நாங்கள் நிவர்த்தி செய்ய வேண்டிய தேவைகள் எங்களுக்கு இருக்கிறது குறிப்பாக நாங்கள் நம்புறோம் ஒரு நாட்டின் தேசிய ரீதியான சுகாதாரத் துறை உயரிய மட்டத்தில் அபிவிருத்தி அடைய வேண்டும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை இந்த அடிப்படையிலே நாங்கள் நம்புகின்றோம் மட்டக்கிளப்பு இந்த போதுனா வைத்தியசாலையை பொறுத்தவரையில் பல்வேறு தரப்பட்ட அபிவிருத்திகள் இங்கே வந்திருந்தாலும் இன்னும் நிவர்த்தி செய்யப்பட வேண்டிய பல்வேறு தரப்பட்ட குறைபாடுகள் இருக்கின்றன ஆகவே இந்த குடியங்கள் தொடர்பாக குறிப்பாக இங்குள்ள கட்டடங்கள் தொடர்பான குறைபாடுகள் இருக்கின்றது பௌதிக ரீதியான குறைபாடுகள் இருக்கின்றது ஆலனி பற்றாக்குறை இருக்கின்றது இவ்வாறு பல்வேறு தரப்பட்ட குறைபாடுகள் இருக்கின்றன ஆகவே ஒரு அரசாங்கம் என்ற ரீதியிலே நாங்கள் இந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்து இந்த வைத்தியசாலையினே ஒரு மிகவும் ஒரு உன்னதமான வைத்தியசாலையாக இன்னும் உயர்த்துவது தொடர்பாக நாங்கள் மிகவும் ஒரு கவனத்தில் நாங்கள் கொண்டிருக்கின்றோம் ஆகும் இந்த அடிப்படையிலே நாங்கள் நிச்சயமாக நாங்களோட பொறுப்பு கூற வேண்டிய அரசாங்கம் என்ற ரீதியிலே நாங்கள் சிறப்பாக நாங்கள் இயங்குவதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம் இந்த வைத்தியசாலைக்கு வந்த பலத்தில் போன்ற சாதனங்கள் இனவாத ரீதியாக நோக்கப்பட்டு கொண்டு கிழக்கு மகத்துவ முக்கியமான வைத்தியசாலை அரசாங்க கடந்த காலங்களில் வந்து இந்த வைத்தியசாலையில் மாத்திரமில்லை இலங்கையில் பல்வேறு தரப்பட்ட துறைகளில் பல்வேறு தரப்பட்ட குறைபாடுகள் இருந்தது ஆனால் ஏற்றுக்கொள்ளும் அது இனவாத ரீதியான பிரச்சனையாக நிர்வாக ரீதியான பிரச்சனையான்னு சொல்கிறது வந்து ஒவ்வொரு முடியும் ஆனால் நிச்சயமாக பல்வேறு தரப்பட்ட குற்றச்சாட்டுகள் பல்வேறு தரப்பட்ட பிரச்சனைகள் இலங்கை பூராகவும் பரவலாக இருந்தது குறிப்பாக சுகாதாரத்துறையிலும் இருந்தது எங்களுக்கு தெரியும் கடந்த காலங்களில் பொறுப்பு பொறுப்புக்கூட வேண்டிய அமைச்சர்கள் கூட பல்வேறு தரப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார்கள் குறிப்பாக சுகாதார அமைச்சர் கூட இம்யூனோகுளோபின் என்று சொல்லப்படுகின்ற மிகவும் முக்கியமான மருந்தொன்றினை இறக்குமதி செய்தமை தொடர்பாக ஏற்பட்ட குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு கூட தடுத்து வைக்கப்பட்டிருந்தார் அது அது மாத்திரமல்ல சுகாதாரத்துறையிலிருந்து கடமையாற்றிய பல உயர் அதிகாரிகள் இவ்வாறான குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் அவர்கள் சிறைவாசம் கூட அடைந்திருந்தார்களா இதில் எந்த விதமான மாற்றிக் கருத்துக்கொண்டு ஆனாலும் எதிர்வரும் காலங்களில் குறிப்பாக எங்களுக்கு தெரியும் கடந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து இந்த நாட்டில் ஒரு ஒரு பரவலான ஒரு முற்போக்கு ரீதியான ஆட்சி இடம்பெற்று வருகின்றது குறிப்பாக ஊழல் இல்லாத மோசடி இல்லாத பின் விரயம் இல்லாத ஒரு நல்ல அரசியல் கலாச்சாரத்தை கொண்ட நல்ல பொருளாதார கொள்கையை கொண்ட இனவாதம் இல்லாத ஒரு அரசாங்கத்திலே நாங்கள் முன்னெடுத்து நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம் சர்வதேச ரீதியாக உங்களுக்கு பல்வேறு தரப்பட்ட உதவிகள் மை தேடி வந்த வண்ணம் இருக்கின்றன குறிப்பாக எ எதிர்தரப்பில் இருப்பவர்கள் ஒரு காலத்தில் கூறியிருந்தார்கள் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி கூடம் ஏறும் வகையில் நிச்சயமாக சர்வதேச தொடர்புகள் இல்லாத ஒரு அரசாங்கமாக தான் இதுக்கு இது காணப்படும் என்ற அந்த குற்றச்சாட்டினை முன்வைத்திருந்தார்கள் ஆனாலும் நாங்கள் அவற்றினை தோற்கடித்து அன்றாடம் எமது சர்வதேச தொடர்புகளை நாங்கள் மிகவும் உயரிய வகையிலே நாங்கள் வலுவூட்டி வந்து கொண்டிருக்கின்றோம் ஆகவே இந்த அடிப்படையில் நாங்கள் நம்புகின்றோம் எதிர்வரும் காலங்களில் இந்த வள பங்கீடுகள் தொடர்பாக எந்த விதமான குற்றச்சாட்டுகளும் இல்லாமல் சரியான வகையிலே அரசாங்கம் செயற்படும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறோம் இந்த கடந்த காலங்களில் பல்வேறு நேரத்தில் அவர்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறப்பட்டது ஆனால் இதுவரையும் சரியான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றும் இல்லை அப்படி இல்லை தேசிய ரீதியாகவும் இருக்கலாம் மாவட்ட ரீதியாகவும் இருக்கலாம் மாகாண ரீதியாகவும் இருக்கலாம் பல்வேறு தரப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் யாரையும் அரசியல் ரீதியாக பழிவாங்கும் நோக்கத்துடன் நாங்கள் விசாரணைகளை ஆரம்பிக்கவில்லை நிச்சயமாக ஊழல்வாதிகளுக்கு தண்டனைகளை பெற்றுக் கொடுத்து உண்மையிலே நாங்கள் மூலப்பெற முடியுமான திட்டங்களின் மூலப்பெற்று மக்களுக்கான சிறந்த ஒரு ஒரு சேவையினை வழங்குவதற்காகத்தான் நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம் அது மாத்திரமல்ல அதாவது சட்டத்துறையினை நாங்கள் உயரிய வகையிலே நாங்கள் சுயாதீனமாக போலி பாதுகாத்து வருகின்றோம் ஆகும் இந்த அடிப்படையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டிய நபர்களுக்கு எதிரான விசாரணைகள் தற்போதைய வண்ணத்தில் கூட விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன குறிப்பாக எங்களுக்கு தெரியும் நேற்றைய தினம் கூட சுகாதார அமைச்சர் கேலியர் அம்புகோல் அவர்களுக்கு எதிரான ஒரு முக்கியமான தீர்மானம் வழங்கப்பட்டிருந்தது அவருக்கு சொந்தமான பல்வேறு தரப்பட்ட வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டிருந்தன அவருக்கு சொந்தமான சொகுசு வீடு அரச உடைமையாக்கப்படுவது தொடர்பான அந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்றது அவருக்கு அவருடைய அந்த மெர்சிடிஸ் பென்ஸ் வாகனம் அது கூட தற்பொழுது அரசாங்கத்தால் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது ஆகவே இவை இவை போன்ற பல்வேறு தரப்பட்ட விடயங்கள் சட்டத்திட்ட வரைவுகளுக்கு அமைவாக அரசியல் பழிவாங்கல் என்கின்ற நோக்க இல்லாமல் நாங்கள் சரியான வகையில் நாங்கள் செய்து கொண்டு வருகின்றோம் இது ஒரு உதாரணம் தான் இவ்வாறு பல உதாரணங்கள் தற்பொழுது நம்மால் காணக்கூடியதாக இருக்கின்றது நாங்கள் மிகவும் சிறப்பாக நாங்கள் வழங்கிய வாக்குறுதிகளை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம் ஆகவே மக்கள் எந்த விதத்திலும் மக்கள் குழப்பமடைய போவதில்லை இதனை வைத்து அரசியல் செய்யும் எதிர்கட்சிகளுக்கு நாங்கள் கூறுகின்றோம் தயவு செய்து இவ்வாறான மோசமான ஈடுபட ஊடகங்களில் ஈடுபடக்கூடிய கேட்டுக்கொண்டோம் நிதி மோசடி தொடர்பில் கைது செய்யப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் நாணி காரவின் சகோதரர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார் அவரை இன்றைய தினம் கம்பகா நீதவா நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய போது எதிர்வரும் ஆறாம் தேதி வரை விளக்கமறியல் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது பின்லாந்து நாட்டில் தொழில் வாய்ப்பை பெற்றுத் தருவதாக வாக்குறுதி அளித்து நாற்பது லட்சம் ரூபா பணம் கேட்டு அதில் முப்பது லட்சம் ரூபாவை பெற்றுக் கொண்ட குற்றச்சாட்டில் குற்ற புலனாய்வுத்தினை சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருந்தார் ஜெனரல் சவேந்திர சில்வா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி முதலாம் தேதி முதல் பாதுகாப்பு படைகளின் பிரதானி மற்றும் இலங்கை ராணுவ செயற்பாட்டு சேவையிலிருந்து ஓய்வு பெற உள்ளார் நான்கு தசாப்தங்களாக இலங்கையின் பாதுகாப்புக்கு சிறப்பான பங்களிப்பை வழங்கிய ராணுவ தளபதி சவேந்திர சில்வா இரண்டாயிரத்தி இருபது ஜனவரி முதலாம் தேதி முதல் பாதுகாப்பு படைகளின் பிரதானியாக சேவையாற்றினார் இவர் இலங்கை ராணுவத்தில் தேத்தலாவில் உள்ள இலங்கை ராணுவ பீடத்தில் பத்தொன்பதாவது அதிகாரி கேடட் ஆட்சேற்பு பாடநிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி சேர்ந்தாா் சவேந்திர சில்வா வடக்கு கிழக்கை மீட்கும் மனிதாபிமான நடவடிக்கையில் விசேடமாக செயல்பட்டிருந்தார் அந்த மனிதாபிமான நடவடிக்கையில் ஐம்பத்தி எட்டாவது படைப்பிரிவின் தளபதியாக செயல்பட்டார் பின்னர் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி ராணுவ தளபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு மே முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரை அந்த பதவியில் பணியாற்றினார் அதன் பிறகு அவர் பாதுகாப்பு படைகளின் பிரதானியாகி நான்கு ஜனாதிபதிகளின் கீழ் பணியாற்றினார் அதாவது முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்திரிபால சிறிசேன கோட்டபாய ராஜபக்ஷ ரணில் விக்ரமசிங்க மற்றும் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார் திசாநாயக் ஆகியோரின் கீழ் அவர் செயற்பட்டிருந்தார்